ஹல்லேலூயா. இந்த நாளுக்கான கர்த்தருடைய மகிமையான வார்த்தை, நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை. ஆதியாகமம் இருபத்தெட்டு பதினைந்து. ஆம், இப்படியாகவே கர்த்தர் இன்று இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய ஒவ்வொரு பிள்ளைகளோடும் பேசுகின்றார். நிறைய வாக்கு தத்தங்களை கொடுத்திருக்கின்றார். நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், உன்னை வாலாக்காமல் தலையாக்குவேன், நீ கீழாகாமல் மேலாகுவாய், உன்னை கிருபையினாலே சூழ்ந்து கொள்வேன். இப்படியாகவே பல வாக்கு தத்தங்களை ஒவ்வொருவருக்கும் கொடுத்து கர்த்தர் இம்மட்டும் கிருபையினால் நடத்தி வருகின்றார். இன்று என்ன சொல்கின்றார் என்றால், அவர் என்ன உங்களுக்கு சொல்லியிருக்கிறாரோ அதை செய்து முடிக்கிற வரைக்கும் அவர் உங்களை கைவிடுவதில்லையாம். ஏனென்றால் இதை சொல்லுகின்ற தேவன் இந்த உலகத்தையும் வானத்தையும் பூமியும் அண்ட சராசரங்களையும் தன்னுடைய கைகளிலே வைத்திருக்கிறார். அவர் இவைகளை உருவாக்கினவர். அவருக்கு சித்தமானவைகளை அவர் சித்தமானவர்களுக்கு செய்ய வல்லமையுள்ளவராயிருக்கிறார். ஆம், தேவனுடைய பிள்ளைகளே, ஒருவேளை இந்த காலை வேளையிலே சோர்வு பட்டு காணப்படுகிறீர்கள் என்றால், பலவீனத்தினால நீங்கள் அமர்ந்திருக்கிறீர்கள் என்றால், இந்த வார்த்தை உங்களுக்குரிய வார்த்தையாக இருக்கின்றது. கர்த்தர் உங்களுக்கு சொன்ன வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவார். சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் அந்த சூழ்நிலைகளின் மத்தியில தேவனுடைய மகிமை வெளிப்படும்படியாக உங்களை கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுத்து தேவனுடைய மகிமை உங்களோடு இருப்பதாக. ஆமென்.